Hebrews 3.13. one another every day, as long as long called today, lest any of of you be hardened by the deceitfulness of sin. உங்கள் ஒருவனாயிலும் பாவத்தின் வஞ்சன கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று என்னப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லுங்கள் பார்க்க என்னவென்றால் எப்படி இருதியானது கடினப்பட்டு பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு விட முடியும் அங்கே ஒரு வஞ்சனை இல்லை யூ கம் இட் அடால் நோ இமேஜினிங் ஐஆர் நாட் சேன் விவசாரம் செய்துவிட்டு நான் செய்யாத போல இருக்கிறேன் கற்பனை செய்து விடுவேன் சொல்ல முடியாது இஃப் யூ ஸ்டோல் சம்படிஸ் மணி இஸ் நோ டிசீட்ஃபுல்னஸ் தேர் இஸ் ஆப்வியஸ் சின் யாரோ ஒருவருடைய பணத்தை திருடி விட்டால் ஒரு பாவம் தான் அதுல அது பாவத்தில் வஞ்சனை பாவத்தின் வஞ்சனை எல்லாம் ஒன்று ஆப்வியஸ் சின்ஸ் தட் Every worldly person knows. But here it is not talking about those obvious sins. How do you get hardened by the deceitfulness of sin? I will tell you something. If you fall into adultery, tell me, will you be hardened? No. You will be so broken that you fell into adultery. You will be weeping, your testimony is gone. You will not be hardened. Because it is an obvious sin. If you got caught by others in some sin, you won't be hardened, you'll be நீ பாவம் செய்யும்போது உன்னை பிடித்து விட்டார்கள் நீ மாறாக அழுது போய் விடுவாய் தடப்பட்டு போக நீறாக நொறுங்கி போய்விடுவாய் வெளிப்பிரகாரமாக உள்ள பாவங்கள் மற்ற மக்கள் பாவம் என்று அறிந்திருக்கக்கூடிய காரியங்கள் அது ஒரு காலம் உன்னை உன்னை அது நொறுக்கும் மற்றவர்கள் காண முடியாத பாவம் That is what hardens you. So, when it speaks about the deceitfulness of sin, it means that you think sin is not serious. You think that, oh, one sin, ah, God will not punish me for one sin. Or you God say one sin that's a small sin. So God sin

Like study ABC. That is the first lesson in the Bible. What is that? Even a small disobedience to God's word is serious. a small disobedience brought spiritual death to Adam, it will bring it to you.

தேவனுடைய வார்த்தைக்கு உள்ள எந்த ஒரு சிறு கீழ்ப்புடி அது கொடிய பாவம் ஐ கேன் தீஸ் ஆல் லெஷன் உங்களை எல்லாருக்கும் நான் இந்த ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பேன் யாரு ஜாட் யூ த மோஸ்ட் இம்பார்ட்டன் சிங் இந்த கிறிஸ்டின் எல்லாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் உள்ள மிக பிரதானமான முக்கியமான காரியத்தை கற்றுக் கொடுக்க முடியாது அதற்கு பிறகு மற்ற எல்லா காரியங்களும் எளிதாய் மாறிவிடும் உங்களாஸ் இஃப் யூ நோ ஹவு டு ரீட் ஏபிசி انا اولا நீங்கள் எப்படி படிக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டால் கோடி திருதால் விலை என்ன எவ்ரி புக் அண்ட் சப்ஜெக்ட் இன் தி வேர்ல்ட் இஸ் ஓபன் டு யூ আফ터 தட் அந்த ஏபிசி அதற்கு பிறகு உலகத்திலே காணப்படும் எல்லா புத்தகங்களையும் வாசித்து விட முடியும் பட் வி டோன்ட் லேர்ன் ஏபிசி ஏபிசியை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் இன்டைர் வேர்ல்ட் ஆஃப் knowledge க்ளோஸ் டு யூ இந்த முழு உலகத்து உள்ள அறிவுகளே அறிவு கலஞ்சியமே உங்களுக்கு மூடப்பட்டிருக்கும் சோ தி ஃபர்ஸ்ட் லெசன் இன் கிண்டர்கார்டன் இஸ் ஹவ் டு ரீட் ஆகவே ஒன்னாம் கிளாஸ்லேயே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமானது எப்படி வாசிக்க வேண்டும் மோஸ்ட் மோர் இம்பார்ட்டன் கூட்டல் கழித்தல் கணக்குகளை காட்ட முக்கியமானது வாசிப்பதே படி வாசிப்பதே So, in the same way we can say, once you have learned this first lesson, that every sin is serious, small or big. Every disobedience to God is serious, small or big.

நீங்கள் ஒரு நாளும் ஜெபிக்காதவர்கள் என்று இருந்தாலும் கூட ஒரு காலம் நீங்க போய் பேங்க்ல கொள்ளை அடிக்க மாட்டீங்க you don't need prayer to keep away from big sin ஆயானாலே என்று சொல்udukலாம் no, ஜெபம் தேவையில்லை is a small சின் சிறு பாவங்கள் அதற்காக நாம ஜெபிக்க வேண்டும் jesus told his disciples in the garden of getsemani getsemani தோரதிலே 예수 தம்மை சீஷர்களுக்கு சொன்னார் To Jay, Peter, James and John when he called them to pray with him. You know what he was saying? Temptation is going to come now. To all of us, we must watch and pray now. He didn't say, ah, you people need to watch and pray, I'm alright. நீங்கள் தான் விடுத்திருந்து ஜபிக்க வேண்டும் நான் நன்றாகத்தான் இருக்கின்ற சொல்லவில்லை

And why did Peter fall? Because he didn't pray. He said, Oh, I'm alright. I have heard three and a half years of Jesus' messages, I've got them in my head. Just like we think. Oh, we have heard so many messages in the conferences, we are spiritual. That's how Peter felt. What is the result? He He slept when he should have been praying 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 he he is is you look little further, Jesus is praying. Peter is sleeping praying means அவன் தூங்கி தூங்கி கொண்டிருந்தான் கொஞ்சம் தள்ளி அங்க ஜெபிக்கிற ஒரு மனிதன் ஐயோ நான் பலவீனமா இருக்கிறேனே இதாவே எனக்கு உதவி செய்யும் என்ற நிலையில இருந்து person Thinks he is strong. So you, you look in the garden of Gethsemane. Peter thinks he is strong. That's why is sleeping. Jesus felt he was weak. Yes, because he took our flesh and came. That's why he was weak. He, he knows what we know. That this flesh can fall into sin.

நான் பணவாசன் விடுதலை பெற்று விட்டேன் என்ன சொன்னார் ஓ ஐ சார் யூ மஸ்ட் பி பெட்டர் தென் மீ बिकॉज ஐ அம் ஸ்டில் ஃபைட்டிங் இட் நான் இன்னும் அதிலே போராடி கொண்டிருக்கிறேன் ஆகவே நீங்கள் வெற்றி பெற்றபடியால் நீங்கள் என்னை காட்டல் மேன்மையுள்ளவர் என்று சொன்னேன் ஐ வில் சே ஐ அம் ஃப்ரீ फ्रॉम இட் வென் ஐ ஹேவ் தி சேம் அட்டிட்யூட் தட் ஜீசஸ் ஹேட் டுவர்ட்ஸ் மணி இயேசுக்கு இருந்த அதே மனப்பான்மை பணத்தின் மீது இருந்த மனப்பான்மை எனக்கு இருக்குமேயானால் நான் தான் அப்பொழுதுதான் நான் சொல்ல முடியும் பணவாசன் விடுதலை பெற்று விட்டேன்

பெருமையா இருக்கால் ஒரு ரூபாய் கொடுத்தால் இது யாருக்கியா வேண்டும் விடுக்கிறார் தூக்கி எழுதி போய் விடுறத்தை இந்தியாவில் அவர்தான் மிகுந்த தரித்திர்கள் ஐ லாண்ட் சம்திங் அவர்கள் ஒன்றை நான் கற்றுக்கொண்டேன் இந்தியா லவ் மார்னிங் இந்தியாவுல உள்ளதான மிகுந்த தரித்திரர்கள் பணத்தை நேசிக்கிறார்கள் அந்த இந்தியா லவ் இந்தியாவுல உள்ள பணக்காரர்கள் பணத்தை நேசிக்கிறார்கள் யூ ஆர் बिटवीन திஸ் நீங்களும் நானும் இந்த இரண்டு கோடிக்கு இடையில இருக்கிறோம் वी நம்ம எல்லாரும் பணத்தை நேசிக்கிறோம் பட் वी நம்ம எமிசிஜி எடுத்து கொள்ள முடியும் like jeez 예수 போல மாறும்படி மாறும்படி ஒரு வஞ்சனை காணப்படுகிறது இதே போல பல காரியங்கள் நீங்கள் யாரை யார் மீதாவது பொறாமியா இருக்கலாம் உங்களுக்கு இல்லாத காரியம் இன்னொரு அதை குறித்து கொஞ்சம் மன வருத்தம் அவருக்கு மட்டும் கிடைத்து விட்டது நமக்கு இல்லையா அவரும் இதுவரை அவர் சைக்கிள் தான் வைத்திருந்தார் இப்போது பைக் வாங்கி விட்டார் இந்த காரியமானது உங்க உள்ளத்திலே ஒரு பிரச்சினையை கொண்டு வருது ஒரு சஞ்சலத்தை கொண்டு வருகிறது ஏன் உங்களுடைய பணத்தை